Chennai corporation லிமிட்ல வீடு வாங்க எம்பி டெவலப்பர்ஸ்க்கு வாங்க, பேசிக்கலாம். Seven eight two five eight zero six eight zero six.
Delhi தர்மசாலாவில் நடைபெற்ற இங்கிலாந்துக்கு எதிரான ஐந்தாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் இந்திய அணி அபார வெற்றி பெற்றிருக்கிறது. விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் பாலாஜி. வணக்கம் பாலாஜி, எவ்வளவு ரன்கள் வித்தியாசத்தில் இந்த அபார வெற்றியானது நமக்கு கிடைத்திருக்கிறது? கூடுதல் விவரங்கள் என்ன?
வணக்கம். இங்கிலாந்துக்கு எதிராக தரம்சாலாவில் நடைபெற்ற கடைசி டெஸ்ட் போட்டியில் இன்னிங்ஸ் மற்றும் அறுபத்தி நான்கு ரன்கள் வித்தியாசத்தில் இந்திய அணி அபார வெற்றி பெற்றிருக்கிறது. அதாவது இங்கிலாந்து அணி இந்தியா சுற்றுப்பயணம் மேற்கொண்டு ஐந்து போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரில் பங்கேற்றது. இந்த தொடரின் நான்கு போட்டிகள் முடிந்த தருணத்திலேயே இந்திய அணி மூன்றுக்கு ஒன்று என்ற கணக்கில் தொடரை ஏற்கனவே கைப்பற்றியது. இத்தகைய சூழலில் இரு அணிகளுக்கும் இடையிலான கடைசி டெஸ்ட் போட்டி இமாச்சல பிரதேசத்தில் உள்ள தரம்சாலா மைதானத்தில் நடைபெற்றது. இந்த போட்டியில் டாஸ் வென்று முதலில் பேட்டிங் செய்த இங்கிலாந்து அணி முதல் இன்னிங்ஸில் வெறும் இருநூத்தி பதினெட்டு ரன்களுக்கு ஆல் அவுட் ஆனது. முதல் இன்னிங்ஸில் இந்திய சுழற்பந்து வீச்சாளர்கள் மிக அபாரமாக பந்து வீசி இங்கிலாந்துக்கு கடுமையாக நெருக்கடி அளித்தனர். குறிப்பாக சுழற்பந்து வீச்சாளர் குல்தீப் யாதவ் ஐந்து விக்கெட்டுகளை வீழ்த்தினார். இதில் இருநூத்தி பதினெட்டு ரன்களுக்கு இங்கிலாந்து முதல் இன்னிங்ஸில் ஆல் அவுட் ஆனது. இதன் பின்னர் இரண்டாவது இந்திய அணி முதல் இன்னிங்ஸில் விளையாடியது. இந்திய அணி முதல் இன்னிங்ஸில் அபாரமாக விளையாடி ரன்களை குவித்தது. குறிப்பாக கேப்டனும் தொடக்க வீரருமான ரோஹித் சர்மா சதம் விளாசினார். இதேபோல் மற்றொரு இளம் வீரரான சுப்மன் கில்லும் சதம் விளாசினார். ஆஹ் இவர்களின் அதிரடியான ஆட்டத்தால் இந்திய அணி முதல் இன்னிங்ஸில் நானூத்தி எழுபத்தி ஏழு ரன்கள் குவித்து ஆல் அவுட் ஆனது. இதனையடுத்து சுமார் இருநூறு ரன்களுக்கும் அதிகமாக பின்தங்கிய நிலையில் இரண்டாவது இன்னிங்ஸ் இங்கிலாந்து அணி தொடங்கியது. இரண்டாவது இன்னிங்ஸிலும் இங்கிலாந்து அணி இந்திய பந்துவீச்சை எதிர்கொள்ள முடியாமல் மிகவும் ஒரு தடுமாற்றத்துடனே விளையாடி அடுத்தடுத்து விக்கெட்டுகளை இழந்தது. இரண்டாவது இன்னிங்ஸில் தமிழகத்தை சேர்ந்த சுழற்பந்து வீச்சாளர் அஸ்வின் மிகச்சிறப்பாக பந்து வீசி இங்கிலாந்தை கடுமையாக நெருக்கடி அளித்தார். இரண்டாவது இன்னிங்ஸில் அஸ்வின் ஐந்து விக்கெட்டுகள் வீழ்த்தினார். இத்தகைய சூழலில் இரண்டாவது இன்னிங்ஸில் இங்கிலாந்து அணி நூத்தி தொண்ணூத்தி ஐந்து ரன்களுக்கு ஆல் அவுட் ஆகியிருக்கிறது. இதன் மூலம் இந்திய அணி இந்த போட்டியில் அறுபத்தி நான்கு ரன்கள் வித்தியாசத்தில் இன்னிங்ஸ் மற்றும் அறுபத்தி நான்கு ரன்கள் வித்தியாசத்தில் அபார வெற்றியை பதிவு செய்து இருக்கிறது.
குறிப்பாக நாம் பார்த்தோம் என்றால் இந்த போட்டி அஸ்வினுக்கு நூறாவது டெஸ்ட் போட்டியாக அமைந்தது. சர்வதேச டெஸ்ட் போட்டிகள் அவர் நூறாவது முறையாக இந்திய அணிக்கு விளையாடிய சூழலில் தனது நூறாவது டெஸ்ட் போட்டியில் அஸ்வின் ஐந்து விக்கெட்டுகளை வீழ்த்தியுள்ளார். இது மட்டுமின்றி பல்வேறு சாதனைகளையும் அஸ்வின் இந்த போட்டியில் படைத்துள்ளார். அதாவது பார்த்தோம் என்றால் இந்திய அணி சார்பில் ஒரு Cricket வீரர் ஐந்து விக்கெட்டுகளை டெஸ்ட் போட்டிகளில் வீழ்த்திய முதல் நபர் என்ற அதிகபட்ச சாதனையும் அஸ்வின் படைத்துள்ளார். இதற்கு முன்பு கும்ளே டெஸ்ட் போட்டியில் முப்பத்தி ஐந்து முறை ஐந்து விக்கெட்டுகளை வீழ்த்தினார். இத்தகைய சூழலில் அவரது சாதனையை முறியடித்து முப்பத்தி ஆறாவது முறையாக டெஸ்ட் போட்டிகளில் அஸ்வின் ஐந்து விக்கெட்டுகள் வீழ்த்தியுள்ளார். இந்த போட்டியில் இந்திய அணி இன்னிங்ஸ் வெற்றி பெற்றுள்ளது மட்டுமின்றி ஏற்கனவே தொடரை வென்ற இந்திய அணி தற்போது நான்குக்கு ஒன்று என்ற கணக்கில் தொடரை முழுவதுமாக கைப்பற்றியுள்ளது. ஆஹ் தொடர் தொடங்குவதற்கு முன்பாக இங்கிலாந்து அணி வீரர்கள் தங்களது வழக்கமான பாஸ்பால் அணுகுமுறை இந்திய தொடரிலும் காட்டுவோம் என்றும் ஆஹ் இந்தியாவை அதன் சொந்த மண்ணில் வீழ்த்துவோம் என்றும் அறிவித்திருந்தார்கள். ஆனால் அதற்கெல்லாம் பதிலடி கொடுக்கும் விதமாக இங்கிலாந்தின் பாஸ்பால் அணுகுமுறை இந்தியாவிடம் பணிந்தது என்றே கூறலாம்.
உங்கள் முழு விவரங்களுக்கு நன்றி பாலாஜி.
சென்னை கார்பரேஷன் லிமிட்ல வீடு வாங்க எம்பி டெவலப்பர்ஸ்க்கு வாங்க, பேசிக்கலாம். Seven eight two five eight zero six eight zero six.